கிளியோபட்ரானாவே உங்களுக்கு தெரியும், எகிப்து நாட்டுடைய பேரரசின்னு. ஆனா அப்படிப்பட்ட கிளியோபட்ரா எகிப்து நாட்டை சேர்ந்தவங்களே இல்லைன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, அவங்க கிரேக்க வம்சாவளியை சார்ந்தவங்க.
பெண்களுக்கு கட்டு குறைஞ்சு போயிடுது, அழகு கெட்டு போயிடுது.
ஏண்டா இவளுக்கு என்னமோ பிறக்கும் போதே கிளியோபாட்ராவா இருந்த மாதிரியே இந்த எடப்பட்ட காலத்துலதான் அழகு கெட்டு போயிட்டு மாதிரியும் பேசுறாளுங்க. உட்கார்ந்துருக்காளுங்க பாரு, சேத்துல புரண்ட பன்னிக்கு மாதிரி.
இன்னைக்கு செகண்டா என்ன பார்க்க போறோம்னா, நிலவுல முதல் முதல்ல கால் வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங்னு உங்களுக்கே தெரியும். ஆனா அப்படி நிலவுக்கு போயிட்டு வந்த விண்வெளி வீரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நிலவுடைய சர்ஃபேஸ் வந்து பாத்துட்டீங்கன்னா ஸ்மெல் வந்து எப்படி இருக்கும்னா எரிந்த கன் பவுடர் வாசனை அடிக்கும்னு சொல்லி சொல்றாங்க.
யாரா இந்த காரியத்தை செஞ்சவன்? நீயா ஓடு. ஐயோ, நாத்தம் தாங்க முடியலடா, ஓடு. ஐயோ, விஷவாயு தாக்குற மாதிரி இருக்குடா.
ஓகே, நெக்ஸ்ட் ரெண்டு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டோட பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் Fact நீங்க பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க.